jaffer sadiq அப்படிங்கிறத குறிப்பிட்டு ஏன் சொல்றாங்க அப்படின்னா, அவர் ஒரு இஸ்லாமியர் மற்றும் தமிழ்நாட்டை சார்ந்தவர், தமிழ்நாடு மற்றும் திமுகவை சார்ந்தவங்க. இது மூன்று அடிப்படையில், ஏன்னா அவர் கூடயே கைது செய்யப்பட்டிருந்த வேற மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் அவங்கள பத்தி எதுவுமே குறிப்பிடாம திமுகவை கார்னர் பண்ணணும், தமிழ்நாட்டை கார்னர் பண்ணணும், இஸ்லாமியர்களை கார்னர் பண்ணணும் அப்படின்னு ஜாஃபர் சாதிக் என்ற அந்த ஒற்றை நபரை மட்டும் தொடர்ந்து இவங்க வெளியிட்டுட்டே இருக்காங்க. லைவ் பேட்டி போடுறாங்க. இப்போ பாத்தீங்கன்னா என்சிபி வந்து பேட்டி கொடுக்குறாங்க அப்படின்னா ஏன் குஜராத்ல 15,000 கிலோ பிடிபட்ட அந்த விஷயங்களை பத்தி எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. தமிழ்நாட்டுல 21 கிலோ பிடிபட்டா சொல்றாங்க, 11 கிலோ பிடிபட்டா சொல்றாங்க. ஆயிரக்கணக்கில் 5 டிஜிட் எங்க இருக்கு, 2 டிஜிட் எங்க இருக்குன்னு பாருங்க. மோடி குடும்பத்துல இருந்து 16 பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. அந்த 16 பேர்ல 14 பேரு பாஜக உறுப்பினர்களாக நிர்வாகிகளாக இருக்காங்க. சரவணன் பாஜக உறுப்பினர், ராஜேஷ் சென்னை 109வது வட்டக்கழக தலைவர், விஜயநாராயணன் மத்திய சென்னை பாஜக செயற்குழு உறுப்பினர், விஜயலட்சுமி செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தலைவர், மணிகண்டன் பாஜக தாழ்த்தப்பட்ட பிரிவை சார்ந்த மாவட்ட தலைவர், ஆனந்த்ராஜ் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட பாஜக துணைத் தலைவர், வசூல் ராஜா என்கின்ற ராஜா காஞ்சிபுரம் மாவட்ட பாஜக இளைஞரணி பிரிவை சார்ந்த செயலாளர், குணசீலன் பாஜக உறுப்பினர், மணிகண்டன் திருச்சி பாஜக உறுப்பினர், அடைக்கலராஜ் பெரம்பலூர் மாவட்ட பாஜக முன்னாள் செயலாளர், சிதம்பரம் தஞ்சாவூர் வடக்கு மாவட்ட பாஜக துணைத் தலைவர், ராஜா என்கின்ற சூரக்கோட்டை ராஜா பாஜக விவசாய பிரிவு மாநில செயலாளர், மாநில பொறுப்புல இருக்கிறவங்க எல்லாம் இருக்காங்க, சத்யராஜ் பாஜக உறுப்பினர், காசிராஜன் மதுரை பாஜக இளைஞர் அணி செயலாளர். இப்படி பாஜகவை சார்ந்த 14 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இவங்க வந்து விசாரணையில இருக்காங்க, இல்ல ஒரு சாதாரண உறுப்பினரா இருக்காங்க அப்படின்னு பாஜக வந்து அவங்களுக்கு, அதுவும் தமிழ்நாடு மாநில ஒரு தலைவர் அவங்களுக்கு முட்டு கொடுக்கலாம், அவங்கள காப்பாத்தலாம், வழக்கறிஞர்களை வச்சு அவங்களுக்கு ஜாமீன் எடுக்கலாம். ஆனா திமுக ஒருபோதும் அவங்களுக்கான எந்த ஒரு ஆதாயத்தையும் அவங்களுக்கு பேக்ரவுண்டா இருந்து அவங்கள காப்பாற்றக்கூடிய செயலை ஈடுபடாது. ஒரு பெண் தலைவரான கனிமொழி அக்காவை வந்து மாநில தலைவர் அண்ணாமலை வந்து கடுமையா ஓசியில என்ன உழைச்சாங்க அப்படின்னு இவ்வளவு கீழ்த்தரமா பேச முடியுது. ஒரு குஷ்பு வந்து அவங்கள பத்தி பேசின உடனே முதல் ஆளா வந்து கனிமொழி அக்கா தான் குரல் கொடுக்கறாங்க. ஆனா ஒரு பெண் தலைவராக இருக்கக்கூடிய இவங்களுக்கு ஓசியில வேலை செய்யறாங்க, இவங்க என்ன உழைச்சிட்டாங்க, கலைஞர் கருணாநிதி அப்படிங்கிற பேர் இல்லைன்னா இவங்க யாரு அப்படின்னு பேசுறீங்களே. நான் ஒரு கேள்வியை முன்வைக்கிறேன். அந்த குஜராத் மாடல்னு சொல்லிக்கிட்டு ஆட்சி கட்டில அமர்ந்தாரே மோடி அவர்கள், அவருக்கு பிரதமராக அமர்வதற்கு என்ன தகுதி இருக்கு? 10 ஆண்டுகளாக பாஜக எவ்வளவு இந்த இந்திய திருநாட்டை கெடுக்க முடியுமோ அவ்வளோ தூரம் போதைப் பொருளை அதானி துறைமுகத்தின் மூலமாக இங்கே இந்திய மக்கள், இந்திய இளைஞர்களுக்கு கொடுத்து கெடுத்து வச்சிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த தேர்தல் வர இந்த சமயத்துல திமுக கட்சியை சார்ந்தவர் இதுக்கு வந்து துணை போயிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுல நம்ம முக்கியமா பார்க்க வேண்டியது என்னன்னா, 2013லயே jaffer sadiq வந்து கைது செய்யப்பட்டிருக்கார். அப்போ ஆட்சியில தமிழ்நாட்டுல யாரு இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிமுக தான் ஆட்சியில இருந்தாங்க. மத்தியில பாஜக ஆளுகின்ற அந்த நேரத்துல jaffer sadiq கைது செய்யப்படுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 2017ல பாஜக வழக்கறிஞர் மூலமாக jaffer sadiq விடுதலை ஆகிறாரு. அப்போ jaffer sadiq யாருனால வளர்த்து விடப்பட்டிருக்காங்க அப்படின்னா பாஜகவினால தான் அப்படின்னு தோணுது. இது தனிப்பட்ட முறையில என்னுடைய கருத்து என்னன்னா, ஒருவேளை திமுகல போய் இணைய சொல்லி அவங்களே பாஜகவே இவரை வந்து வளர்த்து விட்டாங்களா அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கேள்வியை நான் இங்கே முன் வைக்கிறேன். தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா குஜராத் மாடல்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி குஜராத் மாடல் குஜராத்ல இருந்து வளர்த்தெடுக்கப்பட்டது தான் இந்த போதைப் பொருள் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா அதானி துறைமுகத்துல இருந்து தான் நம்மளுக்கு உள்ள இந்திய திருநாட்டுக்கு உள்ள போதைப் பொருள் இறக்குமதி ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம உற்று நோக்க வேண்டும். அதுல பாத்தீங்க, ஏன் அப்படின்னு சொல்றேன்னா, நம்மளுடைய இந்தியால எங்க பிடிபட்டாலும் போதைப் பொருள் சம்பந்தமாக யார் கைது செய்யப்பட்டாலும் அங்க வந்து அது குஜராத்தை சார்ந்தவராக நம்ம கேள்விப்படுறோம். இப்ப பாத்தீங்க அப்படின்னா பாஜக நிர்வாகி சென்னையில கைது செய்யப்பட்டிருக்காங்க. 6 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அது 11 கிலோ வந்து கஞ்சா கடத்தியதாக சொல்றாங்க. எல்லாமே பாஜக நிர்வாகிகளாக இருக்காங்க. அப்புறம் எல்எஸ்டிங்கிற ஒரு கொடுமையான ஒரு போதைப் பொருள் கடத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. அதுக்கு யார் விசாரிக்கிறது மூலமாக வெளிவருது என்ன செய்தின்னு பாத்தீங்கன்னா, சேலத்தை சார்ந்த பாஜக நிர்வாகி அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி நாமக்கல்ல வெப்படையில போதைப் பொருள் விற்பனை ஈடுபட்ட அவங்களை கைது செய்யும் பொழுது அங்க பாத்தீங்க அப்படின்னா சித்திக் சௌத்ரி அப்படிங்கிற குஜராத்தை சார்ந்த ஒரு நபர், ஒண்ணு குஜராத்தை சார்ந்தவராக இருக்காங்க, இல்ல அப்படின்னா பாஜகவை சார்ந்தவராக இருக்காங்க. அப்போ குஜராத் அப்படிங்கிறது கஞ்சா இந்த போதைப் பொருளுக்கான ஊற்றை அங்க இருந்து தான் எல்லா பக்கமும் பரவுகின்றது அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல முன்வைக்கிறேன். மற்றும் பாத்தீங்க அப்படின்னா இவங்க jaffer sadiq அப்படிங்கிறத குறிப்பிட்டு ஏன் சொல்றாங்க அப்படின்னா, அவர் ஒரு இஸ்லாமியர் மற்றும் தமிழ்நாட்டை சார்ந்தவர், தமிழ்நாடு மற்றும் திமுகவை சார்ந்தவங்க.
இது 3 அடிப்படையில், ஏன்னா அவர் கூடயே கைது செய்யப்பட்டிருந்த வேற மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் அவங்கள பத்தி எதுவுமே குறிப்பிடாம திமுகவை கார்னர் பண்ணணும், தமிழ்நாட்டை கார்னர் பண்ணணும், இஸ்லாமியர்களை கார்னர் பண்ணணும் அப்படின்னு ஜாஃபர் சாதிக் என்ற அந்த ஒற்றை நபரை மட்டும் தொடர்ந்து இவங்க வெளியிட்டுட்டே இருக்காங்க. லைவ் பேட்டி போடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா என்சிபி வந்து பேட்டி கொடுக்குறாங்க அப்படின்னா ஏன் குஜராத்தில் 15,000 கிலோ பிடிபட்ட அந்த விஷயங்களை பற்றி எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. தமிழ்நாட்டில் 21 கிலோ பிடிபட்டா சொல்கிறாங்க, 11 கிலோ பிடிபட்டா சொல்கிறாங்க. ஆயிரக்கணக்கில் 5 டிஜிட் எங்கே இருக்குது, 2 டிஜிட் எங்கே இருக்குன்னு பாருங்க. இப்படி இவங்க பார்த்தீங்க அப்படின்னா பாஜக இதெல்லாம் முன்வைக்கிறாங்க. அண்ணாமலை அவர்கள் இப்போ பிடிபட்டிருக்கிறதுல பார்த்தீங்க அப்படின்னா முகேஷ், முபீர், அசோக்குன்னு விழுப்புரத்தை சார்ந்தவங்க, சென்னை சார்ந்தவங்க எல்லாம் இருக்காங்க. இவங்களை பத்தி எல்லாம் பேசாம ஜாஃபர் சாதிக்குங்கிற ஒரு இஸ்லாம் கடத்தில், அதாவது போதைப் பொருள் கடத்துறவங்க எல்லாத்தையும் வந்து வன்மையாக இது வந்து நம்ம எதிர்க்க வேண்டிய ஒரு பொருள் தான். இருந்தாலும் மற்றவர்களை இந்த ஜாஃபிக், அப்புறம் அசோக், முகேஷ் இவங்களையெல்லாம் பற்றி இவங்களுடைய பெயரெல்லாம் ஏன் அதிகப்படியாக வெளியில சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது எங்களுடைய கேள்வியாக இருக்கு. கடைசியா பார்த்தீங்க அப்படின்னா போதைப் பொருள் அதிகமாக உட்கொண்டு ஓவர் டோஸ்ல பார்த்தீங்க அப்படின்னா இறப்பு எண்ணிக்கை எந்தெந்த மாநிலத்தில் அதிகமாக இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் மாநிலமாக பஞ்சாப், இரண்டாவது மாநிலமாக ஹிமாச்சல் பிரதேஷ், மூன்றாவது மாநிலமாக குஜராத் இருக்கு. இப்படி பிஜேபி ஆளுகின்ற மாநிலங்கள்ல தான் அதிகப்படியான போதைப் பொருள் உட்கொண்டு இறப்பு எண்ணிக்கை அதிகமாக இருக்கு அப்படிங்கிறத இந்த இடத்துல பதிவு செய்கிறேன்.
இவ்வளோ விஷயம் சொல்றீங்க. ஆனா ஜாஃபர் சாதிக்கு எப்படி கட்சியில சேர்த்தீங்க? அது மாதிரி நேற்று என்சிபியில் சொல்றாங்க, திமுகலேருந்து பல பேர் வந்து வெளில வருவாங்க, இதுல யார் யார் உடந்தையா இருக்காங்க அவங்களாம் வெளில வருவாங்க அப்படின்றாங்க. இந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க?
எதையுமே சட்ட ரீதியாக அணுகணும் அப்படிங்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவருடைய தெளிவான கருத்து. யார் இதுல ஈடுபட்டு இருந்தாலும் அனைவரும் தண்டிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதுக்கு துணையாக திமுக ஒருபோதும் நிற்காது. அதுல ரொம்ப தெளிவான விஷயம். ஏன்னா இளைய தலைமுறைகளை காப்பாற்ற வேண்டும் என்று பாடுபடுகின்ற ஒரு தலைவர், அவர்கிட்ட வந்து இந்த போதைப் பொருளை என்கரேஜ் பண்ணுவாரா அப்படிங்கிறது கண்டிப்பா கிடையவே கிடையாது. இதுல திமுகல எப்படி வந்து இணைஞ்சாங்கன்னா, யார் வேணாலும் வந்து ஒரு கட்சியில இணையலாம். இன்னைக்கு வந்து விஜய் அவருடைய கட்சியில யார் வேணாலும் இணையலாம்னு ரொம்ப ஈஸியா வந்து வாட்ஸ்அப்ல போடுறாங்க. அந்த மாதிரி யார் வேணா இணையலாம். அவங்க அவங்களுக்கு விருப்பம் இருக்கிறவங்க வராங்க. தலைவர் அப்படின்னா எங்க போனாலும் எப்போ வேணாலும் பார்க்க முடியும், அவங்களோட போட்டோஸ் எடுத்துக்க முடியும். அப்படி இருக்கும் பொழுது இவங்க வந்து ஸ்பெசிஃபிக்கா இவங்களை வந்து கூட்டிட்டு வந்து அமைச்சராக்கணும், எம்எல்ஏ ஆக்கணும் அப்படின்னு ஒரு உயர் பதவிக்கு வரும் பொழுதுதான் வந்து அவங்களுடைய வரலாறுகள்லாம் எடுத்து நம்மளால பார்க்க முடியும். இது ஒரு சின்ன சாதாரண பொறுப்புக்கு அப்படிங்கிறப்போ இந்த இடத்துல நான் குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. அதுல பாத்தீங்க அப்படின்னா பாஜகவால் அதாவது போதை பொருள் கடத்தி கைதான மோடி குடும்பம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா மோடி வந்து நீங்க எல்லாரும் என்னுடைய குடும்பம்னு குடும்பத்தையே விட்டு வெளியில வந்துட்டு தன்னுடைய மனைவியோ குழந்தையோ காப்பாற்ற முடியாத ஒரு நபர் தமிழ்நாட்டு மக்களை குடும்பம்னு சொன்னார் இல்லையா? மோடி குடும்பத்தை பத்தியும் நம்ம பேசியாகணும். மோடி குடும்பத்துல இருந்து 16 பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. அந்த 16 பேர்ல 14 பேர் பாஜக உறுப்பினர்களாக நிர்வாகிகளாக இருக்காங்க. சரவணன் பாஜக உறுப்பினர், ராஜேஷ் சென்னை 109வது வட்டக்கழக தலைவர், விஜயநாராயணன் மத்திய சென்னை பாஜக செயற்குழு உறுப்பினர், விஜயலட்சுமி செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தலைவர், மணிகண்டன் பாஜக தாழ்த்தப்பட்ட பிரிவை சார்ந்த மாவட்ட தலைவர், ஆனந்த்ராஜ் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட பாஜக துணைத் தலைவர், வசூல் ராஜா என்கின்ற ராஜா காஞ்சிபுரம் மாவட்ட பாஜக இளைஞரணி பிரிவை சார்ந்த செயலாளர், குணசீலன் பாஜக உறுப்பினர், மணிகண்டன் திருச்சி பாஜக உறுப்பினர், அடைக்கலராஜ் பெரம்பலூர் மாவட்ட பாஜக முன்னாள் செயலாளர், சிதம்பரம் தஞ்சாவூர் வடக்கு மாவட்ட பாஜக துணைத் தலைவர், ராஜா என்கின்ற சூரக்கோட்டை ராஜா பாஜக விவசாய பிரிவு மாநில செயலாளர், மாநில பொறுப்புல இருக்கிறவங்க எல்லாம் இருக்காங்க. சத்யராஜ் பாஜக உறுப்பினர், காசிராஜன் மதுரை பாஜக இளைஞர் அணி செயலாளர். இப்படி பாஜகவை சார்ந்த 14 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இவங்க வந்து விசாரணையில இருக்காங்க, இல்ல ஒரு சாதாரண உறுப்பினரா இருக்காங்க அப்படின்னு பாஜக வந்து அவங்களுக்கு வேணா பாஜக நிர்வாகிகளை பாஜக அதுவும் தமிழ்நாடு மாநில ஒரு தலைவர் அவங்களுக்கு முட்டு கொடுக்கலாம், அவங்கள காப்பாற்றலாம், வழக்கறிஞர்களை வச்சு அவங்களுக்கு ஜாமீன் எடுக்கலாம். ஆனால் திமுக ஒருபோதும் அவங்களுக்கான எந்த ஒரு ஆதாயத்தையும் அவங்களுக்கு பேக்ரவுண்டா இருந்து அவங்கள காப்பாற்றக்கூடிய செயலை ஈடுபடாது.
மோடி வந்து அவருக்கு வந்து 100 ரூபா கேஸ் விலை குறைச்சிருக்காரு. அதுவும் மகளிர் தினத்தன்று மோடி தங்களோட குடும்பன்றனால தான் குறைச்சிருக்காரு அப்படின்றதான் இந்தியா மக்களுக்கு சொல்கிறாரு. தெளிவாக.
மோடிக்கு வந்து 10 ஆண்டுகளாக ஆட்சி, அவருடைய 10 ஆண்டு நிறைவு காலத்துல இப்பதான் எங்களை எல்லாம் பார்த்தா உங்களுடைய குடும்பமாக தெரியுதா? 10 ஆண்டுகளா தெரியலையா? 400 ரூபா கேஸ் விலை இருந்தது, அது 1200 ரூபா ஆக்குற வரைக்கும் உங்களுக்கு எங்களை எல்லாம் பெண்களாக தெரியல. மகளிர் தினத்து அன்று எங்களுக்கு குறைக்கணும் ஏத்தணும் அப்படிங்கிற நினைப்பெல்லாம் வரல. இப்போ தேர்தல் வரப்போகுது, 3வது முறையாக மோடி ஆட்சியில உட்காரணும் அப்படிங்கிற இந்த நேரத்துல பெண்களுக்காக கேஸ் விலைய 1200 ரூபா, 400ல இருந்து 1200 ரூபா ஏத்துனவர் வெறும் 100 ரூபா குறைச்சிருக்காரு. இவரு வந்து பெண் தினத்துக்காகன்னு சொல்றாரு. பெண்களுக்காக இந்த பாஜகல என்ன ஒரு பாதுகாப்பு இருக்கு அப்படிங்கிறது கேள்வியா முன்வைக்கிறேன். ஏன்னா ஒரு பெண் தலைவரான கனிமொழி அக்காவை வந்து மாநில தலைவர் அண்ணாமலை வந்து கடுமையா ஓசியில என்ன உழைச்சாங்க அப்படின்னு இவ்வளோ கீழ்த்தரமா பேச முடியுது. ஒரு குஷ்பு வந்து அவங்கள பத்தி பேசின உடனே முதல் ஆளா வந்து கனிமொழி அக்கா தான் குரல் கொடுக்குறாங்க. ஆனா ஒரு பெண் தலைவராக இருக்கக்கூடிய இவங்களுக்கு ஓசியில வேலை செய்யறாங்க, இவங்க என்ன உழைச்சிட்டாங்க, கலைஞர் கருணாநிதி அப்படிங்கிற பேர் இல்லைன்னா இவங்க யாரு அப்படின்னு பேசுறீங்களே. நான் ஒரு கேள்வியை முன்வைக்கிறேன். அந்த குஜராத் மாடல்னு சொல்லிக்கிட்டு ஆட்சி கட்டில அமர்ந்தாரே மோடி அவர்கள், அவருக்கு பிரதமராக அமர்வதற்கு என்ன தகுதி இருக்கு? அவர் என்ன பண்றாரு? சுய விளம்பரத்துக்காக 3755 கோடி செலவு பண்ணியிருக்காரு. வெறும் அந்த பிளாக் மணியை நாங்க வந்து ஒழிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு டினாமினேஷன் அதெல்லாம் மாத்தணும் அப்படின்னுட்டு பணம் வந்து நம்ம ஒரு அர்த்த ராத்திரியில 500 ரூபா 1000 ரூபா செல்லாது, அதுல இருந்து நான் கருப்பு பணத்தை எல்லாத்தையும் வந்து டிமானிட்டேஷன் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு 28,000 கோடி பணத்தை அதுல இருந்து வசூல் பண்ணி அந்த பணத்துல இருந்து கருப்பு பணத்தை ஒழிக்கிறேன்னு சொல்லி 33,000 கோடி செலவு பண்ணியிருக்கிறாரே. இது ஒரு பிரதமருக்கு அழகா? இது ஒரு அறிவுபூர்வமான ஒரு பிரதமரா இவரு? அதே மாதிரி பாத்தீங்கன்னா ரஃபேல் விமானத்தை வந்து 698 கோடியில வாங்கக்கூடிய ஒன்றை 1600ல இருந்து 1700 கோடிக்கு வாங்கியிருக்கிறார். இதெல்லாம் ஒரு தகுதியான பிரதமரா? ஒரு தகுதியான பிரதமரா இருக்கக்கூடியவங்க இப்படிலாம் செயல்படுவாங்களா? இவங்க எங்க கனிமொழி அக்காவை என்ன தகுதி இருக்குன்னு பேசுறதுக்கு இவங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? இவங்க ஒரு கலைஞர்கள், தமிழ்நாட்டு பண்பாட்டை பறைசாற்றுகின்ற கலைஞர்களை ஊக்குவிக்கும் வகையில கலை திருவிழா நடத்துறாங்க, சங்கமம் நடத்துறாங்க, பெண்களுக்காக குரல் கொடுக்கறாங்க, அவங்களுடைய தொகுதியில இருக்கக்கூடிய மக்களுக்காக ராத்திரியும் பகலுமா அந்த வெள்ளத்துக்குள்ளாரையே அவன் அந்த பெண்களோடவே இருந்து அவங்கள கரை சேர்த்திட்டு தான் அந்த ஊரை விட்டே வெளியில வராங்க கனிமொழி அக்கா. இவங்களை ஓசியில அப்படின்னு பேசுறதும் இவங்க வந்து தகுதியற்றவர்னு பேசுறதுக்கும் அண்ணாமலைக்கு எந்த ஒரு தகுதியும் கிடையாது. அதே பத்திரிகை பேட்டியில பாத்தீங்க அப்படின்னா பத்திரிகையாளரை உங்க வேலை என்னமோ அதை பாருங்க, என் வேலையை நீங்க ஏன் கேக்குறீங்க? ஒரு தலைவர் என்ன செயல்படுறாரு, அரசியல்ல என்ன ஒரு நகர்வு இருக்கு அப்படிங்கிறத பற்றி தான், அரசியல் நகர்வை பற்றி தான் பத்திரிகையாளர் கேட்கறாங்க. அப்ப அதை பத்தி கூட பேசுறதுக்கு உங்க வேலையை என்னமோ அதை பாருங்க, என் வேலையை பத்தி நீங்க ஏன் பேசுறீங்கன்னு தொடர்ந்து பத்திரிகையாளர்களை வந்து இவரு கார்னர் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாரு, அசிங்கப்படுத்திக்கிட்டே தான் இருக்காரு. மீண்டும் போய் அங்க பத்திரிகையாளர்கள் அண்ணாமலைகிட்ட மைக்க நீட்டிட்டு தான் இருக்காங்க.
இப்போ தேர்தல் பத்திரம் குறித்து உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பளிச்சிருக்காங்க. நாளைக்குள்ள தேர்தல் பத்திர விவரங்களை அளிக்கணும்னா கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிச்சிருக்காங்க. இது எப்படி பாருங்க?
அதாவது தேர்தல் பத்திரம் மூலமாக ஒவ்வொரு நம்ம கட்சியினருக்கும் யாரு எவ்வளோ பணம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத தான் இப்போ வந்து வெளிவந்திருக்கு. அதன் மூலமாக எஸ்பிஐ வந்து அவங்களுடைய பண பரிவர்த்தனையெல்லாம் வந்து இந்த தேர்தல் பத்திர விவகாரத்துல அவங்களுடைய வரவு செலவை கொடுக்கணும்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருந்தாங்க. 26 நாட்கள் ஆகியும் இன்னமும் எந்த ஒரு கருத்தையும் தெரிவிக்காம இருக்கு எஸ்பிஐ. உச்சநீதிமன்றம் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, நான் என்ன உங்களை வந்து சமையல் செய்ய சொல்றேனா இல்லை கிரிக்கெட் விளையாட சொல்றேனா? ஒரு பேங்க் அப்படிங்கிறது பேங்கோடைய அந்த வேலையை ஆல்ரெடி செஞ்சு வச்சிருப்பாங்க, கம்ப்யூட்டரைஸ்டா இருக்கும். அதை அந்த டேட்டாவை கேட்குறாங்க. எலக்ட்ரல் பாண்டு தேர்தல் பத்திரிகையை எங்களுக்கு சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க. அதை வந்து எஸ்பிஐ மறைக்குது. அப்போ மறைக்குது அப்படின்னா அவங்களுடைய உள்நோக்கம் என்ன? இதனால பாஜகவை அவங்க காப்பாற்றுகிறார்கள் அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. இன்று பாத்தீங்க அப்படின்னா உச்ச நீதிமன்றம் தெளிவாக சொல்லிருச்சு, தேர்தல் பிரமாண பத்திரத்தை வந்து இவங்க கொடுக்கல அப்படின்னா இதுக்கான தக்க நடவடிக்கை நாங்க எடுப்போம். ஏன்னா இது வந்து உச்ச நீதிமன்றத்தை அவமதிப்பதாக, உச்ச நீதிமன்றம் கேட்கின்ற அந்த அதுக்கு கேள்விகளுக்கு பதில் அளிக்காம மறுப்பு தெரிவிக்கிறதாக எடுத்துக்கொண்டு நாளை முதல் அதற்கு தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னு வைங்களேன்.
தேர்தல் ஆணையர் அருண் கோயல் வந்து ராஜினாமா பண்ணியிருக்காரு. இது பின்னணி என்னன்னு?
எல்லாமே வந்து தேர்தல் ஸ்டண்ட். பாஜக ஒவ்வொரு தேர்தல் ஆணையம், சிபிஐ, இடி இதெல்லாம் வந்து ஏவல் நாய்களாக வைத்து மக்களை வந்து குறி வச்சுட்டு இருந்தாங்க. அவங்க வந்து ஆளுங்கட்சியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதில் நான் இனியும் துணை போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான் அருண் கோயல் அவர்கள் வெளியில வந்திருக்காங்க அப்படின்னு தான் நம்மளால சொல்ல முடியுது. இதனால பல யூகங்கள் நம்மளால எடுக்க முடியுது. ஏன்னா நிறைய சந்தேகங்கள் எழுப்பப்படுது. இவர் வந்து வெளியில வந்ததற்கு காரணம் இத்தனை ஆண்டுகளாக இவங்களுக்கு துணை போனது, இனியும் பாஜக ஆட்சி அமையாது, நம்ம பாஜகல ஆட்சி அமைந்திருந்தால் நம்மளுக்கு பாதுகாப்பு இருக்கும், பாஜக ஆட்சி அமையாத இந்திய கூட்டணி ஆட்சி அமைந்து விட்டால் நமக்கு நெருக்கடி ஏற்படக்கூடும் என்ற பயத்தினால கூட அருண் கோயல் வெளியில வந்திருக்கலாம். ஏன்னா மார்ச் 15ஆம் தேதிக்குள்ளார தேர்தல் தேதியை அறிவிச்சாக வேண்டும். இந்த நேரத்துல அந்த 3 பேர் இருக்கக்கூடிய இடத்துல இப்ப வந்து ஒருத்தர் ராஜினாமா செய்துட்டு வெளியில வராரு அப்படின்னா கண்டிப்பா அரசியல் மாற்றம், அங்க பிரதமர் வேட்பாளர் வந்து இவங்க இருக்க மாட்டாங்க. அடுத்த கட்டமாக இந்தியா கூட்டணி வென்று அங்க பிரதமராக இந்தியா கூட்டணியில் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு நபர் தான் போய் உட்கார போறாங்க அப்படிங்கிறத அதை நினைச்சு பயப்படக்கூடிய பாஜகவோட இப்போ இந்த ஏவல் நாய்களாக இவங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? இந்த அமைப்புகள்லாம், அரசு அமைப்புகள்லாம் இப்போ பயப்பட ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிறது தான் நம்மளால பார்க்க முடியுது.
இந்தியாவில் வந்து திருமணங்கள் நடத்த வேண்டும். வெட் இன் இந்தியா ஒரு திட்டத்தை மோடி அவர்கள் கொண்டு வந்திருக்கார். ஜம்மு காஷ்மீரில் 3 நாட்கள் தங்கி கொண்டாடலாம், ஏன்னா பணம் வந்து வெளிநாட்டில் போகக்கூடாது அப்படின்றதுக்காக இங்கே கொண்டு வந்திருக்காங்க. இது எப்படி பாருங்க இந்த திட்டத்தை?
இல்ல, வெளிநாட்டவர்கள் இங்க வந்து ஜார்க்கண்ட்ல அவங்க பல நாடுகளுக்கு சென்ற ஒரு தம்பதி இங்க வந்து அவங்களுக்கு பாதுகாப்பே இல்லாத இந்த காலகட்டத்துல வெளியில இருக்கவங்க, வெளிநாட்டுல இருக்கவங்க எப்படி இது வந்து இந்தியா வந்து ஒரு பாதுகாப்பான நாடுன்னு உணர முடியும்? இவரு ஒரு வருமானத்துக்காகவே சொல்றாரு அப்படிங்கிறத தான் நம்ம இதை எடுத்துக்க முடியும்.
இல்லை, வாழ்வாதாரத்தை மேம்படுத்தணும் அப்படின்றாரு.
வாழ்வாதாரத்தை இருக்கிறவங்களோட வாழ்வாதாரத்தையே மேம்படுத்த முடியல, அங்கிருந்து வெளிநாட்டுல இருந்து வரவங்களுக்கு எப்படி மேம்படுத்த போறாரு?
2024 தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா 21, அதாவது டிஎம்கேயோட
திமுகவுக்கு, அதாவது இந்தியா கூட்டணி சார்ந்து இப்ப திமுக கூட்டணி 21 இடத்துல திமுக நிக்கிறதா கூட்டணி பேசியிருக்காங்க.
அது எப்படி தேர்தல்
21 இடங்கள்ல அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா சூரியன், உதய சூரியன் சின்னத்துல திமுக நிக்க போறாங்க. அதாவது உலகத்திலேயே பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவுல தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பெண்களுக்கு முதல் முறை வாக்கு உரிமை அப்படிங்கிறது திராவிட இல்லம் அமைத்த நீதி கட்சி தலைவர்கள் தான் பெண்களுக்கு வாக்குரிமை பெற்றுக் கொடுத்தாங்க. அதன் வழி வந்திருக்க திராவிட நாயகனான முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் 21 இடத்துல பெரும் வாரியாக பெண்களை நிறுத்தி அவங்களுக்கு பெண்களின் குரல் நாடாளுமன்றத்தின் மைய மண்டபத்துல எழுப்பக்கூடிய வழிவகை செய்வாரு. ஏன்னா ஒரு சாதாரண ஒரு கிராமத்துல இருந்து என்னுடைய தாத்தா 1960ல ஒன்றிய பிரதிநிதியாக இருந்தாங்க. இப்ப பாத்தீங்க அப்படின்னா நான் ஒரு மாநில பொறுப்புல இருக்கேன் அப்படின்னா உண்மையாக கழகத்துக்கு இருக்கக்கூடியவங்களை ஊக்குவிக்கும் வண்ணம் தான் திராவிட முன்னேற்ற கழகம் அங்கீகாரம் செஞ்சுட்டு இருக்காங்க. அதே தான் வந்து 2024ல பாத்தீங்க அப்படின்னா எல்லா இந்தியா கூட்டணிக்கும் முன்னுதாரணமாக அந்த ஒவ்வொரு கூட்டணி கட்சிகளும் என்னென்ன கேட்குறாங்களோ அவங்களுக்கு அவங்களுடைய மனம் புரிந்து, அவர்களுடைய தகுதியை புரிந்து, அவர்களுக்கு வேணுங்கிற சீட்டை, இடத்தை முடிந்த அளவுக்கு அவங்க இதுக்கு முன்னாடி வெற்றி பெற்றிருந்த அதே தொகுதியை மீண்டும் கொடுத்திருக்கிறாரு திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அவர்கள்.
இந்த வாட்டி வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும் மேம்? இந்தியா கூட்டணிக்கும் தமிழகத்தில் இருக்க டிஎம்கே திமுக கூட்டணிக்கும் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவது உங்களுக்கே தெரியணும், ஏன்னா எல்லாரும் பயந்துருக்காங்க. பயந்து இடி ரைடு, இந்த போதைப் பொருள் இதெல்லாம் ஏன் இப்போ தொடர்ந்து இந்த மாதிரியான ஒரு ப்ரெஷர்ஸ் வச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா முழுக்க முழுக்க இந்தியா கூட்டணி வெளில போகுது அப்படிங்கிற அந்த பயத்தினால தான் கண்டிப்பா வந்து இந்தியா கூட்டணி, அதுவும் தமிழ்நாட்டுல நாடும் நமதே 40ம் நமதே அப்படிங்கிற வெற்றியை நோக்கி திமுக தொண்டர்கள் பயணிச்சுட்டு இருக்கோம்.